புரட்சி தலைவர் எப்போ வருவாருன்னா கலைவாணர் எப்போ தூங்குவாருன்னு கேட்டுக்குவாராம். மதியம் 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தூங்குவாருங்க அப்படின்னு மருத்துவர் சொன்னாங்கன்னா கரெக்டாக அந்த நேரத்துக்கு தான் வருவாராம். வந்து அவருக்கு தெரியாம அவர் தலகாணிக்கு கீழே 100 ரூபா கட்டை வச்சுட்டு போயிடுவாராம். என்னன்னா கலைவாணர் மாதிரி கொடுத்தவர் யாரும் கிடையாது.
அவருக்கு நம்ம
ஸோ அவருக்கு நம் கையால வாங்கி அவருக்கு கொடுக்கணுன்றது அவருக்கு எந்த விதத்துல அது சரியாக இருக்குமோ என்று தெரியாது.
சரியா
அதனால அவருக்கு தெரியாமலே அவருடைய தலகாணிக்கு அடியில கொண்டு போய் அதை வச்சுட்டு வரோம் 100 ரூபா கத்தையா. ஒரு தடவை இவர் போகும் பொழுது கலைவாணர் முழிச்சிட்டு இருந்திருக்காரு. அவர் பார்த்த உடனே, ஆமா, பார்த்த உடனே கேட்டிருக்காரு.
இக்கட்டான சூழ்நிலை.
ஆமா, பார்த்த உடனே கேட்டு, ராமச்சந்திரா, நான் தூங்கும்.